om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போ உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை நினச்சிக்கிட்டு இந்த பண மூட்டையை தொட்டுட்ட. அப்புறம் என்ன, உனக்கு தேவையானது சீக்கிரமே உன் கைகளில் வந்து சேரும்படி இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. இனிமே நீ நினைச்சதெல்லாம் உனக்கு கிடைக்கும். நீ ஆசைப்பட்டதெல்லாம் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். இன்னைக்கு உனக்கு பலம் இருக்கு, திறமை இருக்கு, இளமை இருக்கு, உன்னால முயற்சி செய்ய முடியுன்றதுக்காக எல்லாரையும் எதிரிகளாக சம்பாதிச்சு வச்சுக்காத. ஏன்னா எதிரி தன்னுடைய பலத்தை திரும்ப உனக்கு காட்டும் போது நீ அப்போது பலமிழந்து போய் நிற்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். உன் எதிரி என்பவன் தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி உன்னை சோர்ந்து போக வச்சிருவான்றதை யோசிச்சுக்கிட்டு எப்பவுமே பணிவுள்ள ஆளாக பொறுமையுள்ள பிள்ளையாக நடந்துக்கோ. இன்னைக்கு உன்னால முடியுது, இன்னைக்கு நீ எல்லாமே செஞ்சிருவன்றதுக்காக யாரையும் கீழே தள்ளிவிடவோ தாழ்த்தவோ வீழ்த்தவோ அழிக்கவோ நினைக்காதே என் செல்வமே. அப்படிப்பட்ட எண்ணம் இதுவரைக்கும் உனக்கு இல்லை. ஆனா இனிமேலும் வரக்கூடாது. நீ நாளைக்கு காசு பணம் வசதியா மாறிய பிறகும் யாரையும் கஷ்டப்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உனக்கு முன்பாகவே நான் வந்து புத்திமதி சொல்றேன். ஒருத்தர் உன்னை ஒரு முறை பார்க்கும்போது அவமானப்படுத்துனாங்கன்னா அடுத்த முறை அவர்கள் உன்னை பார்க்கும்போது நீ அவங்கள கண்டுக்காம முன்னேறி போய்கிட்டே இரு. ஏன்னா உன்னை குறை சொன்னவங்க அதே இடத்துல தான் இருந்து வரிசையா எல்லாரையும் யார்கிட்டையாவது குறை இருக்கான்னு பார்த்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த குறையை கேட்ட நீ அதை கண்டுகொள்ளாமல் கடந்து தாண்டி போனினா ஒரு கட்டத்துல அவங்களே வியந்து அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு நீ உச்சத்தை தொட்டிடுவாய் என் செல்வமே. எப்பவுமே உன் வாழ்க்கையில முன்னேறணுன்ற ஆசை இருக்கும்போது உனக்கு எதிராக யார் என்ன சொன்னாலும் எதை செஞ்சாலும் அதை கண்டுக்காமல் கடந்து போகக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணும். மிருகங்களை கூட நம்பி பழகிடலாம். ஆனா இந்த கலியுக காலத்துல மனிதர்களை நம்பிதான் பழக முடியாது. ஏன்னா மிருகங்களுக்கு ஒரே குணம்தான், ஒரே முகம்தான். ஆனா மனிதர்கள் நேரத்துக்கும் காலத்துக்கும் ஆளுக்கும் ஏற்றாற் போல வெவ்வேறு முகத்தோட வெவ்வேறு குணத்தோட அல்லவா உலா வருகிறார்கள். இன்றைய காலகட்டத்துல யாருக்கு எந்த நேரத்துல என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. ஆனா சில பேர் நம்ம கிட்ட காசு பணம் நிறைய இருக்குதுன்றதுக்காக ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுறாங்க. நம்மக்கிட்ட இவ்வளோ வசதி இருக்கு, நம்மளை யாரும் எதுவும் செய்ய முடியாதுன்னு தப்பா நினைச்சு ஆட்டம் போடுறவங்களுக்கு என் ஆட்டத்தை காட்டுவதற்கு அதிக நாட்கள் ஆகாது என் அன்பு பிள்ளையே. அப்படி ஒரு சிலர் தான் அதிகமா ஆட்டம் ஆடி ஆணவத்தினால உன்னை கஷ்டப்படுத்துறாங்க, அடக்க நினைக்கிறாங்கன்னா நீ வருத்தப்படாதே. உன்னை அவமானப்படுத்துபவர்களிடமிருந்தும் உன்னை தப்பா நினைக்கிறவங்களிடமிருந்தும் நீ ஒதுங்கிவிடு என் செல்வமே.
நாளைக்கு ஏண்டா உன்னை தப்பா நினைச்சோன்னு அவர்களே யோசிக்கக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில நீ உயர்ந்து நிற்கும்படி உனக்கான உதவியை செய்யறதுக்காக தானே இப்போது உனக்கு தேவைகளை நிறைவேற்றுவதற்காக பணத்தோட உன்னை தேடி வந்தேன். பல பிரச்சனைகளுக்கு சில சமயத்துல நீதான் முழு காரணமாக அமைந்து விடுகிறாய். யோசிக்காமல் நீ செஞ்ச சில செயல்களும் நீ பேசிய சில வார்த்தைகளும் உன் வாழ்க்கையை கஷ்டம் வருவதற்கு காரணமாக அமைஞ்சிடுது. இனிமேலாவது எதை சொன்னாலும் எதை செஞ்சாலும் யோசிச்சு செய்ய பழகு. நீ தோத்து போய் சிரிக்கிற சிரிப்புக்குள்ள எவ்வளவு வலியும் வேதனையும் இருக்குன்னு எனக்கு தெரியும். அவமானப்பட்டு நீ அழுத அழுகையும் எனக்கு தெரியும். ஆனா நீ கஷ்டப்பட்டு கவலைப்படும் போது இந்த கண்ணீரை பார்த்துக்கிட்டு இருக்க இந்த முருகப்பெருமான் இதை இப்படியே தொடர விடமாட்டேங்கிறத மட்டும் புரிந்து கொள் என் செல்வமே. உன்னை வீழ்த்தணும் உன்னை அழிக்கணும் நினைக்கிறவங்களுக்கு முன்னால நீ செஞ்ச தர்மம் நிச்சயமாக உன்னை காப்பாத்ததான் போகுது. உன்னை வீழ்த்த நினைப்பவர்களே இப்போது வீழ்ந்து போவார்கள். நீ செஞ்ச நல்லதும் நன்மைகளும் சேர்ந்து உன் கூட நானும் உனக்கு துணையா இருந்து உன்னை வீழ்த்த நினைத்தவரை கீழே தள்ளிவிட்டு அழித்து முடிப்போம். இந்த காலத்துல எமனை கண்டா கூட யாருக்கும் பயம் வர்றதில்ல. ஆனா மனிதர்களை கண்டா எப்ப இவன் எந்த நேரத்துல முதுகுல குத்தி நம்மளை ஏமாத்தி தள்ளி விடுவானோன்னு பயத்தோடையே பழகக்கூடிய அளவுக்கு மனிதன் மிகவும் கொடூரமானவனாக மாறிட்டான். ஏன்னா இந்த காலகட்டத்துல நடக்கிற கொலை கொள்ளைகள் எல்லாம் அப்படிதானே இருக்கு. கேட்கவே ரொம்ப அருவருப்பாகவும் ஆபாசமாகவும் கொடுமையாகவும் கொடூரமாகவும் மனசுக்கு வருத்தத்தையும் பல நாட்கள் நினைச்சு நினைச்சு யோசிச்சு கவலைகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு மிக துன்பமாகவும் செயல்களை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க மனிதர்கள். எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருந்த அரக்கனும் அந்த கொடூர குணமும் இப்போ வெளியே வந்துகிட்டே இருக்க இந்த சமயத்துல நீ கொஞ்சம் அமைதியா பொறுமையா இறைபக்தியை அதிகமாக்கு. நீ என்ன செஞ்சாலும் அது உனக்கு திரும்ப வந்து சேருங்கிறத மட்டும் நீ மறந்து விடாதே என் செல்வமே. நல்லதையே நென, எப்போதும் உனக்கு நல்லதே வந்து சேரும். இப்போது நடக்கிற கெட்டதை நினைச்சு கவலைப்படாத. இது முன் ஜென்மத்திலும் முன்ஜென்ம பிறவிகளிலும் நீ செஞ்ச கர்மாக்களின் பலனாக தண்டனை அனுபவிக்கிற. இந்த தண்டனை காலம் சீக்கிரம் முடிஞ்சு போய் உனக்கான நல்லதையெல்லாம் நான் செய்றேன். ஒரு சில பேரு உன்னை கீழே தள்ளி விட்டுட்டு அவங்க மேல வந்துடலாம்னு நினைச்சு வேலை செய்யறாங்க. ஆனால் அவர்கள் நம்ம நன்றா வாழ்ந்துடலாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்களே, அவர்களுக்கான தலையெழுத்தை எழுதுபவது இந்த முருகப்பெருமான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்றத மறந்து போறாங்க. எல்லாரும் இன்னைக்கு கொடூரமாக கொடுமையான வேலைகளை செஞ்சாலும் அதற்குரிய தண்டனையை மிக கொடூரமாக நான் திருப்பி கொடுத்தே தீருவேன். ஏன்னா எல்லாருமே என்னுடைய பிள்ளைகள் தானே.
ஒரு பிள்ளை தவறு செய்யறான்னு தெரியும் போது அது திருத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. அப்படிதான் பகைன்னு வந்துட்டா பந்தம் என்ன பாசம் என்னன்னு யோசிச்சு மனிதனுக்கு மனிதன் இப்போது வெட்டி கொள்ளவும் கொலை செய்யவும் சூழ்ச்சி செய்யவும் சதி வேலை செய்து நாசப்படுத்தவும் கொஞ்சமும் யோசிக்க மாட்டாங்க. பாசமும் பந்தமும் இப்போதெல்லாம் பகையை விட குறைவாகவே மாறிடுச்சு. நீயும் இப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காம, யாரையும் முழுசா நம்பி ஏமாந்து போகாம, பகை என்னும் சூழ்ச்சி வலைக்குள் மாட்டிக்கொள்ளாமல், பாசத்தை முழுசா வச்சு ஏமாந்து போகாம கவனமாக இருந்து கொள்ளணும் என் செல்வமே. நீ செஞ்ச உதவியை ஒருத்தர் மதிக்கலைனா மறுபடியும் நீ அவர்களுக்கு இரக்கப்பட்டு உதவி செஞ்சீனா அவங்க இன்னுமே உன்னை ஏளனமாக ஏமாளி கோமாளின்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீ செய்யக்கூடிய உதவிக்கு ஒரு இடத்துல மதிப்பு கிடைக்குது, அவங்க உன்னை புரிஞ்சு உனக்கு மரியாதை தர்றாங்கன்னா மட்டுமே அடுத்த முறை உதவி செய். அது இல்லாம அவர்களே உன்னை மட்டமாக ஏளனமாக நினைக்கக்கூடிய அளவுக்கு மறுபடியும் மறுபடியும் ஓடி ஓடி தேடி போய் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்காத. உன் நல்ல குணத்துக்கு நீ இப்படி நல்லவனா இருக்கலாம். ஆனால் அதை ஒரு சிலர் தப்பான விதமாக தன் காரியத்தை சாதிக்க பயன்படுத்தி கொள்வார்கள் என்பதையும் புரிந்து கொள் என் தங்கமே. உன்னை குத்தி காட்டி பேசுறவங்களை பார்த்தா நீ ஒதுங்கி நின்னுடு. ஏன்னா அவங்க எப்படா நீ கண்ணீர் சிந்துவ, அதை பார்த்து சந்தோஷப்படலான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. உன்னை தப்பா பேசுறவங்களை தாண்டி போய்கிட்டே இருக்கணுமே தவிர அவர்கள் முன்பாக நின்று அவர்கள் நினைச்சதை நடத்துவதற்கு வாய்ப்பை கொடுத்து விடாதே என் தங்கமே. நீ கடுமையாக முயற்சி செய்யும் போது அது நிச்சயமாக உன்னை கை கொடுக்கும். மெத்தனமான முயற்சி ஒருபோதும் உனக்கு வெற்றியை தராது. அந்த முயற்சி செய்வது ரொம்ப எல்லா விஷயங்களையும் சாதாரணமாக அலட்சியமாக நினைப்பது உன் வாழ்க்கையவே வீணாக்கிவிடும். முடிஞ்ச அளவுக்கு உன்னுடைய விடாமுயற்சியை தொடர்ந்து கொடு. இத்தனை நாளா நம்ம ஏமாளியா இருந்துட்டோமேனு இப்போது யோசிச்சு கவலைப்படுவது வீணான விஷயம். இனிமேலாவது யாருக்கிட்ட ஏமாந்து போகக்கூடாதுன்றதுல நீ உறுதியாக கவனமாக இருந்து சிந்தித்து செயல்படுத்து என் செல்வமே. எதுக்குமே துணிஞ்சு தைரியமா இருக்கவன் எப்போதும் யாரையும் எதிர்பார்க்க மாட்டான். ஆனா எல்லா விஷயத்துக்கும் பயப்பட்டவன் எல்லாத்துக்கும் அடுத்தவங்களை எதிர்பார்ப்பான். ஆனா அப்படி நீ அடுத்தவரை எதிர்பார்க்கக்கூடிய ஆளாக இல்லாமல் எல்லாத்தையுமே தனிச்சு செஞ்சு சாதிச்சு காரியத்தை முடிக்க முடியும்ன்ற நல்ல எண்ணத்தோடும் நம்பிக்கையோடும் இருக்க பழகு. வாழ்க்கையை ரசிச்சு வாழணும்னு தான் நீ நினைக்கிற. ஆனா அது என்னவோ நீ வாழவும் வேணாம் ரசிக்கவும் வேணாங்கிற மாதிரி வாழ்க்கை உன்னை தர தரன்னு இழுத்துக்கிட்டு போறதும் உன்னை தள்ளாட வைக்கிறதும் தவிக்க விடுறதும் எல்லாமே எனக்கு புரிகிறது. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக அனுபவிச்சு ரசிச்சு வாழக்கூடிய வகையில உனக்கான நல்ல முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் நான் தருகிறேன் என் செல்வமே.
உன் மனசு தானே வெற்றி தோல்விகளை உனக்கு நிர்ணயம் செய்யுது. எப்பவுமே மனசை திடமாக வச்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலும் உன் மனதை அலைபாய விடக்கூடாது. நீ அதிகமா பேசினாலும் சரி அல்லது வேகமாக பேசினாலும் சரி, சில வார்த்தைகள் உன்னை யோசிக்க வச்சிடும். இனிமேலாவது கவனமா தெளிவா சுருக்கமாக பேசி பழகு. அதுதான் உனக்கு நல்லது என் செல்வமே. எவ்வளோ பெரிய திறமையான ஆசிரியர்கள் உனக்கு கற்றுக் கொடுக்க முடியாத பாடத்தையும் வாழ்க்கையும் தோல்வியும் உனக்கு சில நேரங்கள்ல கற்றுக் கொடுத்துரும். வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய பாடம்தான். அதுல வெற்றி தோல்விகளை நீ பார்க்கும்போது அதன் மூலமாக வலிமையையும் பலத்தையும் நீ பெறுவாய். வெற்றி வரும்போது இன்னுமே உன் பலத்தை அதிகரிச்சுக்கோ. தோல்வி வரும்போது இன்னுமே உன் தைரியத்தையும் வலிமையையும் அதிகரிச்சு கொள்ளணும். எந்த சூழ்நிலையிலும் எதுக்காகவும் நீ தாழ்ந்து போகவோ அழிந்து போகவோ வீழ்ந்து போயிடுவோமோன்னு யோசிக்க கூடாது என் செல்வமே. துன்பம் ஏன் வந்தது, பிரச்சனை ஏன் வந்ததுன்னு நல்லா யோசிச்சு அது எப்படி வந்ததுன்றதையும் நீ தெரிஞ்சுக்கோ. அப்போதுதானே அது மீண்டும் உன் வாழ்வில் வர முடியாத அளவுக்கு நீ கவனமாக இருக்க முடியும். ஒவ்வொரு நாளும் நம்ம வெற்றி பெற்றுருவோன்ற எண்ணத்தோட நீ முதல் அடியை எடுத்து வச்சீனா நிச்சயமாக வெற்றி உன் பக்கம் வந்து சேரும். உன்னுடைய நல்ல மனசு எனக்கு தெரியும். நிச்சயமாக உன் தேவைகளையும் பிரார்த்தனைகளையும் ஆசைகளையும் விருப்பங்களையும் இந்த முருகப்பெருமான் நான் நிறைவேற்றி தர்றேன்.